வணக்கம் ஜி.
வணக்கம் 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 வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை திமுக காவல்துறை இப்போ கைது செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை எப்படி ஜி பாக்குறீங்க?
தொடை நடுங்கி திமுக அரசு அப்படிதான் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதான் உண்மையும் கூட. அதாவது இன்னைக்கு வந்து 17ஆம் தேதி இன்னைக்கு வந்து போராட்டம் நடத்த போறோம் அப்படிங்கிறத அவர் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார். ஒரு அரசியல் கட்சி ஜனநாயக ரீதியாக நாங்க வந்து 17ஆம் தேதி நாங்க போராட்டம் நடத்த போறோம், அது என்ன விஷயமா வேணா இருக்கட்டு அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. எங்க நடத்த போறாங்க? டாஸ்மாக் தலைமை அலுவலகத்துக்கு முன்னாடி. அது எக்மோர்ல இருக்கு. எக்மோர்ல டாஸ்மாக் தலைமை அலுவலகத்துக்கு முன்னாடி தான் போராட்டத்தை நடத்த போறாங்க. தலைமைச் செயலகத்துக்கு முன்னாடி கூட இல்ல. அப்போ ஒரு போராட்டம் நடத்த போறாங்க, அந்த போராட்டத்தை நடத்திட்டு போறாங்க ஒரு அரசியல் கட்சி. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், தமிழகத்துல பாஜக இல்லைன்னு இந்த ஆளுகள் தானே சொல்லிட்டு நடந்தாங்க, இந்த திராவிட மகன்கள் தானே சொல்லிட்டு இருக்காங்க. தமிழகத்துல பாஜகன்னு ஒரு கட்சியே கிடையாது, அதுக்கு தலையும் கிடையாது வாலும் கிடையாது, இப்படி எல்லாம் இவங்க தானே சொல்லிட்டு இருக்காங்க, உபதேசம் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாம் சொல்லிட்டு அலையிறாங்கல்ல ஊரு பூதா. அந்த கட்சியை தானே பார்த்து ஏன் இவ்வளவு தூரம் பயப்படணும்? பாருங்க, ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து வரக்கூடிய வழியில, அதாவது சென்னையை ஒட்டி உள்ள, அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், அப்புறம் வந்து திருவள்ளூர் மாவட்டம், இந்த மாவட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு சென்னையை நோக்கி வந்த எல்லா பாஜக நிர்வாகிகள் பாஜக, அதாவது பாஜக கொடி கட்டியிருந்தா போதும், அந்த வண்டியை அங்கேயே ஸ்டாப் பண்ணிடுறாங்க, தடுத்து நிறுத்திடுறாங்க. அது அவங்கள இங்க சென்னைக்கு உள்ள அனுமதிக்கல. காலையில இருந்து இன்னைக்கு இந்த வேலையை தான் செய்திருக்காங்க. எல்லா இடமும் முடக்கிட்டாங்க அப்படியே. அதே மாதிரி சென்னைக்கு உள்ளால உள்ள, அதாவது இந்த தமிழிசை சவுந்தரராஜன், பாஜகனுடைய மூத்த தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், அப்புறம் ஹெச் ராஜா, இவங்க வீடுகள்ல எல்லாம் வந்து காலையிலே போலீஸ்காரங்களை கொண்டு போட்டு அவங்கள வீட்டை விட்டு வெளியே நகர முடியாத அளவுக்கு சிறை வச்சுட்டாங்க வீட்டுல. கடைசியில திரு அண்ணாமலை IPS அவரையும் மாநில தலைவரையும் கொண்டு போய் அவரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதையும் தாண்டி வந்து கரு நாகராஜன் இவங்க தலைமையில போராட்டம் கொஞ்சம் நடத்துனாங்க, அவங்களும் அரெஸ்ட் ஆயிட்டாங்க. இப்படி தமிழக பாஜக எந்த அளவுக்கு திமுகவுக்கு சிம்ம சொப்பனமாக மாறி உள்ளதுங்கிறத இப்ப இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம் தானே. ஏன்னா இந்த அளவுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் என்ன திமுகவுக்கு? திமுக தான் பெரிய கட்சியாச்சே, ஒரு பெரிய அப்பாட்டக்கர் கட்சி அது, ரவுடி கட்சி, கஞ்சா கட்சி அது. தைரியமா விட வேண்டியது தானே அந்த அரசாங்கத்துக்கு. அப்போ அந்த எந்த அளவுக்கு திமுக பாஜகவுக்கு மேல திமுக அரசாங்கத்துக்கு மு க ஸ்டாலினுக்கு பயம் இருக்குங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதாவது பாஜக அந்த அளவுக்கு வளர்ந்துட்டு இருக்கு. மக்களுடைய உண்மையான பிரச்சனையை பாஜக தான் எடுத்து பேசுது. தமிழகத்துல வந்து இப்போ அரசியல் களம் எப்படி இருக்கு?
பாஜக விஸ் திமுக அரசு ஆளுங்கட்சி கூட்டணி, அவ்வளவு கூட்டணி கட்சிகளும் பாஜகவுக்கு எதிராக அண்ணாமலைக்கு எதிராக நிக்கிறாங்க. களத்துல ஒரு தனி நபராக தனி ஒருவனாக திரு அண்ணாமலை ஐபிஎஸ் நிக்கிறார், பாஜக சார்பில் நிக்கிறாரு. அப்ப எவ்வளவு சக்தி வாய்ந்த, அதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, பண்ணி தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கிளா தான் வரும்னு சொல்லுவார்ல, சிங்கம் அண்ணாமலை சிங்கிளா நிக்கிறாரு. அந்த பக்கம் அவ்வளவு பேரும் நிக்கிறாங்க, ஆனாலும் பயப்படுறாங்க. ஒரு போராட்டம் நடத்துறது கூட இவங்களுக்கு வந்து அந்த அந்த போராட்டம் நடத்தினா இதை விட இது மோசமாயிடும். மோசமாயிடுமா என்ன, மக்கள் மத்தியில தெரிஞ்சு போயிடும். ஏற்கனவே தெரிஞ்சு போச்சு. இன்னொன்னு இதை பெரிய பெரிய அந்த சமுக்காலத்தை வச்செல்லாம் ஒண்ணும் மூடி மறைக்க முடியாது. என்னமே தெரிஞ்சு போச்சு. எதுக்கு போராட்டம் நடத்துறாங்க? டாஸ்மார்க் ஊழல், டாஸ்மாக்ல 1000 கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு தானே ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்லி அமலாக்கத்துறை நடத்தின சோதனையிலிருந்து அவங்க ஆதாரத்தை வெளியிட்டாங்க, அவ்வளவுதானே. அப்ப அதுக்கே இந்த இதுன்னா அது ஒரு 2000 கோடி 2 லட்சம் கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கு. அதுக்கு உள்ளால உள்ள கணக்கு விளக்கெல்லாம் பார்க்கும்போது 2 லட்சம் கோடிக்கு மேல டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கு. அதுல இவங்க அமலாக்கத்துறை கையில கிடைச்ச ஆவணங்கள் அடிப்படையில, ஆதாரங்கள் அடிப்படையில 1000 கோடி சொல்லியிருக்காங்க. இந்த 1000 கோடி ஊழல் வந்து டெல்லியில நடந்த இதே மதுபான ஊழல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் ஜெயிலுக்கு போறது காரணமா இருந்த அந்த ஊழலை விட இது பெரிய ஊழல். அப்படி எடுத்தா கூட இது பெரிய ஊழல். அதுவும் அந்த பாட்டிலுக்கு 220 ரூபா 30 ரூபா வச்ச கணக்கு. அதே மாதிரி வந்து கணக்கிலே வராம வந்து சாராய ஆலைகள் நடத்துறாங்கல்ல, டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், அப்புறம் வந்து எஸ்என்ஜேங்கிறதே முத வந்து ஸ்டாலினுடைய சொந்த கம்பெனி, பினாமி பேர்ல தான் எஸ்என்ஜே இருக்காது. அப்ப இவங்க இது, அப்புறம் கால்ஸ்ன்னு சொல்ல வேண்டியது கனிமொழியுடையது. இவங்களுடைய சாராய ஆலைகள்ல வடிக்கிறது எல்லாமே அதுல பாதிக்கு மேல வந்து எந்த விதமான டாக்குமெண்ட்டும் இல்லாம கணக்குல காணிக்காம முறைகேடாக டாஸ்மாக்கு விற்கிறாங்க. டாஸ்மார்க் அதை வாங்கினதாக எந்த விதமான கணக்கும் இல்லாம அதை வித்ததாக, வாங்கினதாகவும் கணக்கு கிடையாது, வித்ததாகவும் கணக்கு கிடையாது. ஆனா ஒரு தனியா ஒரு நிர்வாகம் நடக்குது இல்ல, அது ஒரு அரசாங்கமே தனியா நடக்குது. எவ்வளவு பெரிய போர்ஜரி, எவ்வளவு பெரிய பித்தலாட்டம், 420 வேலை இது. இதைத்தான் வந்து அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிருக்கு. இது மிகப்பெரிய ஊழல், இதுல இருந்து தப்ப முடியாது. இதுல வந்து அக்யூஸ்ட் நம்பர் 1 ஸ்டாலின் அப்படிங்கிறாரு அண்ணாமலை. இந்த ஊழல்ல அக்யூஸ்ட் நம்பர் 1 வந்து ஸ்டாலின், 2 வந்து செந்தில் பாலாஜின்னு சொல்றாரு. நான் வந்து 3 வந்து அந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் நான் சொல்லுவேன். ஏன்னா எஸ்என்ஜேன்னு சொல்லி டி ஷர்ட்ல போட்டுக்கிட்டு கிரிக்கெட் பார்த்தாள் அவரு. அதனால வந்து இந்த குடும்பம் இது போகுது. முதலமைச்சர், டெல்லியில முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாரும் தான் களி தின்னுட்டு இருந்தாங்க ஜெயில போய். ஆட்சியை இழப்பதற்கும் இந்த மதுபான ஊழல் தான் காரணமா இருந்துச்சு. தெலுங்கானாவுல ஆட்சியை சந்திரசேகர் ராவ் இழக்கிறதுக்கும் இந்த இது மதுபான ஊழல் தான் காரணமா இருந்துச்சு. சத்தீஸ்கர்லயும் இதே கதை தான் நடந்துச்சு. அதனால இந்த மதுபானத்துல வந்து ஊழல் பண்ணி உருப்பட்டதா சரித்திரமே கிடையாது. அதே மாதிரி இவங்க கழுதிங்க ஜெயிலுக்கு போறது உறுதி. ஏன்னா அடுத்து எஃப்ஐஆர் போடுவாங்கல்ல, இப்போ சீக்கிரம் போட போறாங்க. அமலாக்கத்துறை அடுத்ததை வந்து இந்த ஊழலுக்கு யாரு காரண கர்த்தா, அக்யூஸ்ட் நம்பர் 1 2ங்கிறது என்ன அவங்க வரிசைப்படுத்தல.
இப்போ இருக்க ஆதாரத்தின் அடிப்படையில் அடுத்து அதை வரிசைப்படுத்தி அதுக்கு பிறகு அதை கோர்ட்டுக்கு கொண்டு போவாங்க. அதுக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்வாங்க. அப்போ வந்துடும், இது வெளியே வந்துடும். அதெல்லாம் மறைக்கிறதுக்கு தான் இவங்க ரூபா நோட்டுக்கூடிய சிம் குறியீடை மாத்திரம், அதை மாத்திரம் இதை மாத்திரம்னு சொல்லிட்டு நாடகம் நடத்திட்டு இருக்காங்க. மக்களுக்கு நல்லா புரிஞ்சு போச்சு. முன்னாடி பழைய காலம் கிடையாது. நீங்க பத்திரிகைகளெல்லாம் நாங்க மறைச்சிக்கிட்டோம், அதே மாதிரி தொலைக்காட்சிகளெல்லாம் மறைச்சிக்கிட்டோம், ஆனா மக்களுக்கு தெரியாம தடுத்துக்கிட்டோம்லாம் சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்க என்ன பேசினாலும் உடனடியாக மக்களுக்கு போய் சேர்ந்துருது. இது சோசியல் மீடியா மூலமாகவே தெரிஞ்சிருது. யூடியூப் சேனல்கள், Narathar Media உட்பட எல்லா யூடியூப் சேனல்கள் மூலமாகவும் மக்களுக்கு உடனே உடனே தெரிஞ்சு போகுது. மிகப்பெரிய ஊழல் இப்போ வந்து வெளியே வருது, மக்கள் மன்றத்துக்கு வருது. இந்த இடத்துல நான் வந்து இன்னும் ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணணும். ரெண்டு விஷயம். அண்ணாமலை வந்து இதை இப்படியே விடுவாருங்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லை. அவரே சொல்லிட்டார், நாங்க அறிவிச்சுக்கிட்டு நாங்க இந்த ஜனநாயக ரீதியா அந்த போராட்டத்தை நாங்க அறிவிச்சு அந்த இதன் மூலமா போராட்டத்தை நாங்க முன்னெடுக்கிறோம், எங்களை கைது பண்றீங்க, இனிமே நாங்க அறிவிக்காம போராட்டம் பண்ணுவோம், அதுவும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வீட்டுக்கு முன்னாடியே முற்றுகை போராட்டம் நடத்துவோம், என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறாரு. நடத்துவார். அவர் சொன்னா செய்து விடுவார். கொஞ்சம் கெட்ட பையன்ல அவரு, சொன்னா செய்வார் அண்ணாமலை. கண்டிப்பாக பாருங்க, அடுத்த கட்டம் இருக்கும். இந்த மதுபான ஊழலை அவர் விட போறதில்லை. தேர்தல் வரைக்கும் மக்கள் மன்றத்தில் அதை கண்டிப்பா கொண்டு போய் கண்டிப்பா சேர்த்துருவார். அதே சமயத்துல இந்த மூன்றாவது மொழிங்கிற இதுல இந்த இந்தி எதிர்ப்புன்னு இவங்க ஒரு நாடகம் போட்டாங்கல்ல, அதனுடைய உண்மைத்தன்மையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தாச்சு. அடுத்த கட்டமா கையெழுத்து இயக்கம்ங்கிற அடிப்படையில அவங்க முன்னெடுத்திருக்க விஷயமும் வந்து லைவ்ல தான் வச்சிருக்காரு. அதை இவங்க எப்படி இல்லாமோ மடைமாத்தம் பண்ணலாம்னு நினைக்கிறாரு ஸ்டாலின், முடியல. அவர் ஒரே கேள்விதான், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய மகன் படிக்கக்கூடிய அதே தரமான கல்வி ஏழை பாழைகளுக்கு கிடைக்க வேண்டாமா? கிடைக்கணும். இதுக்காக நீங்க கையெழுத்து போடுங்க, இதைத்தான் கேட்கிறார். மூன்றாவது ஒரு மொழியை அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு மகன் படிக்கும் போது, கனிமொழியுடைய மகன் படிக்கும் போது ஏழை பாழைகள் ஏன் படிக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு. அது மக்களுக்கு புரிஞ்சு போச்சு, மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, கையெழுத்து போடுறாங்க. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல அநேகமா அது வந்து 7 லட்சத்தை தாண்டி அந்த கையெழுத்து இயக்கம் போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. 7 லட்சத்தை தாண்டி ஆன்லைன்ல மட்டும் மக்கள்கிட்ட போய் வாங்கினது அங்க ஒரு 7-8 லட்சத்தை தாண்டி போயிட்டு தான் சொன்னாங்க. மொத்தத்துல அது 15 லட்சத்தை தாண்டி அந்த கையெழுத்து இயக்கம் போயிட்டு இருக்கு. அதனால அதுவும் தேர்தல் வரைக்கும் இதை கொண்டு சேர்ப்பாங்க. இதுவே போதும். இந்த ரெண்டு பிரச்சனையும் மக்கள்கிட்ட கொண்டு போனாலே போதும். இவங்களுடைய அரசாங்கம் வந்து கண்டிப்பா காலாவதி ஆயிரும். கண்டிப்பா திமுக ஆட்சிக்கு கொள்ளி வைக்கிறதுக்கு அண்ணாமலை ஆயத்தமாயி கரெக்டான பாதையில் அவர் முன்னெடுத்துட்டு போறாருங்கிற இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இது வந்து அதாவது பாஜகவை பார்த்து அந்த ஆளுங்கட்சி, அதுவும் ஒரு 24 கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்கட்சி, பலமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுங்கட்சி, 40 எம்பிக்களை வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆளுங்கட்சி கூட்டணி அலறாங்க அப்படின்னா, பயப்படுறாங்க, தொடை நடுக்கிறாங்க அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு. மக்கள் மற்றும் மக்கள் அனைவரும் அண்ணாமலை பக்கம் நிக்கிறாங்க. அந்த திருடர்களும் கொள்ளையனும் கற்பழிச்சவன் அவ்வளவு பேரும் திமுக பக்கம் நிக்கிறாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அதனால இதை வந்து விடுவார்னு நினைக்கல. இந்த ரெண்டு விஷயத்தையும் கையில எடுத்துட்டு போவாரு. இந்த மதுபான ஊழல்ல அடுத்தடுத்த நடவடிக்கைகள் வந்து கண்டிப்பாக ஸ்டாலின் கைது ஆவாருங்கிறத என்னுடைய, நான் அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸ்டாலினும் கைதாவாரு, உதயநிதியும் கைது ஆவாரு. ஏற்கனவே வந்து செந்தில் பாலாஜி கைதான டிக்கெட் தான் அது, ஏற்கனவே ஜட்டில மோண்டா கேஸ் அது. இதெல்லாம் ஒரு கணக்கரே கிடையாது. ஆனா அவரைத்தான் பயன்படுத்துறாங்க, இவங்க பயன்படுத்தி இருக்காங்க, இவ்வளவு நாளும் பயன்படுத்திட்டு வராங்க. பார்ப்போம் அடுத்த அடுத்த நாட்கள்ல பார்ப்போம் என்ன நடக்க போகணும். கண்டிப்பாக நல்ல விஷயம், தமிழர்களுக்கு நல்லது நடக்க போகிறதுங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம்.
ரொம்ப நன்றி ஜி. உங்க நேரத்தை ஒதுக்கி பல தகவலை நாரத மீடியாவுக்கு பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.